Welcome to my channel. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எங்கள் வீட்டில் ஆயுத பூஜை. அதாவது எல்லா சாமி போட்டாக்குமே பூ வச்சுருப்போம். அதாவது முருகன், ஐயப்ப, விநாயகர், கிருஷ்ணர், சரஸ்வதி, மறுபடியும் கிருஷ்ணர், எல்லா சாமி போட்டோக்கும் பூ வச்சு தேங்காய் பழம், ஆப்பிள், ஆரஞ்சு, மாதுளை எல்லாம் வச்சு விளக்கெல்லாம் நாலு திரி போட்டு இப்படித்தான் நாங்கள் ஆயுத பூஜை கும்பிடுவோம். அதாவது சுத்தமாக சாமி ரூமுக்குன்னு தனி ஒரு ரூமு ஒதுக்கியிருப்போம். பார்த்தீங்கன்னா எல்லா போட்டோவும் இருக்குது. எங்கள் வீட்டில் இப்படித்தான் ஆயுத பூஜை கொண்டாடப்பட்டது. பார்த்துங்க, எல்லா சாமி போட்டோவும் இருக்குங்க. வேறு சுண்டல், அப்புறம் பார்த்தா கடலை, வேறு ஒன்று ரெண்டு மூணு மூணு விளக்கு பற்ற வச்சுருப்போம். சாய்பாபா முதல்லேருந்து நாங்கள் பூ வச்சுருப்போம். இதுதான் எங்கள் வீட்டில் ஆயுத பூஜை கும்பிடுற வந்து விழா. மொத்தத்தில் எல்லா சாமி போட்டோக்கும் பூ வச்சு தான் நாங்கள் சாமி கும்பிடுவோம். பாருங்கள், எல்லாமே இருக்குது பாருங்க. ஒன்று ரெண்டு மூணு விளக்கு இருக்குது பாருங்க. சாய்பாபா முதல்லேருந்து நாங்கள் வச்சு தான் கும்பிடுவோம். எங்கள் வீட்டிலலாம் இப்படி தான் கும்பிடுவோம். உங்கள் வீட்டில் எப்படி கும்பிட்டீன்னு நீங்கள் சொல்லுங்கள். ஓகே, எல்லாருக்கும் இனிய ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை திருநாள் வாழ்த்துக்கள். நாளைக்கு விஜயதசமி வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.